ஹரி ஓம் மகா காளி. அரச காலம் தொடங்கி இன்றைய அரசியல் காலம் வரை ஒரு நுணுக்கத்தை கூர்ந்து கவனிக்கிற போது ஒவ்வொரு மானுடனும் உணர்ந்து கொள்ள முடியும். வாரிசுகளை எதிர்த்து சுயம்புகள் போராடிக் கொண்டே இருப்பார்கள். சுயம்பாகப்பட்டவன் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு ஒரு பெரும் ஆளுமையாக உருவாகி ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்துவிட்ட பிறகு அவனை அடியொற்றி அவனுடைய வாரிசுகள் அதே இடத்தை ஆளுமை செய்ய முற்படுகிற போது அந்த ஆளுமையை எதிர்கொள்ள ஏதேனும் ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து ஒரு சுயம்பு தோன்றி அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பான். இயற்கையினுடைய அதி உன்னதமான ஒரு அற்புதமான கட்டமைப்பு இந்த இடத்தை நுணுக்கமாக பார்க்கிற போது நாம் உணர்ந்து கொண்டு விட முடியும். அரச பரிபாலனத்திலிருந்து இன்றைய அரசியல் சூழல்கள் வரை, அது மட்டுமல்லாது ஏனைய இதர எண்ணிய எத்தனை எத்தனை துறைகள் இருப்பினும் அத்தனை துறைகளிலும் கூட அதிகாரத்தை அமர்ந்து விட்டவன், ஒரு ஆளுமையின் சின்னமாக அமர்ந்து கொண்டிருப்பவன் தன்னுடைய தொடர்ச்சியை அங்கே தொடர முற்பட முனைகிற போது அதை எதிர்கொண்டு அதை எதிர்க்கக்கூடியவனாக எங்கோ ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து ஒருவன் தோன்றி அந்த இடத்தை நோக்கி பெரும் புரட்சியாய் வளர்ந்து வருவான். இந்த சுயம்பு என்று சொல்கிற ஒரு விஷயம் இருக்க, அது ஒரு உன்னதமான ரசனை பொருந்திய மதிப்பு வாய்ந்த ஒரு உயரம். அது எனக்கு எந்த பின்னணியும் இல்லை. இளமையிலே எண்ணில் அடங்காத துன்பத் துயரங்களோடு நான் இந்த சமூகத்தை எதிர்கொண்டேன். எத்தனை எத்தனையோ இடர்பாடுகளை தாண்டி எண்ணில் அடங்காத விழிப்புண்களை இந்த மனம் எதிர்கொண்டு ஒரு புடம்போட்ட தங்கமாக நான் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு சுயம்பும் சொல்வார்கள். சுயம்பு என்று சொல்கிறோமே, அதற்கு சில எளிய உதாரண புருஷர்களை சொல்கிற போது உங்களுக்கு அந்த விஷயம் பளிச்சுன்னு புரியும். இந்த உலகத்தில் நடனத்துறையில் தனக்கென ஒரு தனித்துவத்தை, அதற்கு முன்பாக அத்தனை பெரும் செல்வாக்கோடு இருந்தவர்களை திரும்பி பார்க்க வைத்த மேலை நாட்டு நடனக் கலைஞர் மைக்கேல் ஜாக்சன் ஒரு சுயம்பு. தற்காப்பு கலைகள் பல இருக்கிறது.
அதில் தன்னிகரெல்லா தனித்துவமான ஒரு அடையாளத்தோடு இந்த உலகம் திரும்பி பார்க்க வைத்த ஓர் கலைஞன் புருசிலி. ஊமை படங்கள் எடுக்கப்பட்ட காலத்தில் பேசாமலேயே தன்னுடைய உடல் அசைவுகளால், உடல் மொழியால் காண்போர் யாவரையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின் ஒரு சுயம்பு. இவர்களுடைய தாய் தந்தை, தாத்தா பாட்டி என்று இவர்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள் யாவரும் இந்த உலகம் அறியாத மானுடர்கள். எந்த விதமான பாரம்பரியமோ அவர்களுக்கென்ற ஒரு பெரிய வரலாறோ பேர் சொல்லும் முன்னோர்களோ கிடையாது. ஏதோ ஒரு குடிசைகளிலிருந்து தங்களை தாங்களே அடையாளம் கண்டு அனுதினமும் தங்களை செதுக்கி ஒரு உன்னத நிலைக்கு வந்த அவர்கள் இந்த உலகில் மானுடர்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை அவர்களுடைய நினைவுகள் நீங்காது இடம்பெற்றிருக்கும். சுயம்புகளாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவர் தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே எத்தனையோ சாமானிய குடும்பங்களிலிருந்து தட்டு தடுமாறி மேல் படிப்பு படித்து மேலை நாடுகளில் சென்று குடியேறி தங்களுடைய குடும்பத்தை மேல்நிலைப்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு மானுடனுமே சுயம்புதான். எங்களுக்கு நாங்கள் வசித்து கொண்டிருக்கிற அமெரிக்கா, கனடா எந்த திசையில் இருக்கு என்று எங்கள் தாத்தாவுக்கு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, எனக்கு கூட தெரியாது. என்னுடைய கடின உழைப்பால் இந்த ஒரு இடத்தை நான் அடைந்தேன் என்று சொல்லக்கூடிய, சொல்லும் தகுதியுடைய எந்த ஒரு மானுடனும் கூட ஒரு சுயம்பாக வாழ்ந்திருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான், வெற்றி பெற்றிருக்கிறான்னு அர்த்தம். அப்ப சுயம்பு என்றால் உங்களுக்கு எளிதில் புரிந்து கொண்டு விடும். ஒரு சுயம்புவாக வெற்றியடைந்த ஒரு மானுடனுடைய பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளின் பெருமையை சொல்லி தங்களை சமூகத்திடம் அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். என் பையன்தாங்க அவன் என்று சொல்வார்கள். என்னுடைய மகதான் இன்னைக்கு ஒரு பெரிய சிம்மாசனத்தில் இருக்கிறாளே, என் பொண்ணுதான் என்று சொல்லிக் கொள்வார்கள். சுயம்புகளால் இந்த பெற்றோர் பெருமை கொள்வர். வழி வழியாய் வரக்கூடிய வாரிசுகளுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? அவர்களுக்கான சுய அடையாளம் சொல்லும்படியாக இருக்காது. தங்களுடைய மூதாதையர்களின் பெருமையை நாளும் சொல்லி சொல்லி தங்களுடைய அனுதின வாழ்வை நகர்த்தி கொண்டிருப்பார்கள்.
எங்கள் தாத்தா அந்த காலத்திலே 5000 ஏக்கருக்கு சொந்தக்காரர். எங்கள் வீட்டெல்லாம் புலி வேட்டை செய்து புலி தோளால் போர்த்தப்பட்டிருக்கிறது. யானையினுடைய தந்தங்கள் தான் எங்கள் வீட்டு நாற்காலியில் கலைப்பொருளாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று கடந்த காலத்தினுடைய பெருமைகளால் அந்த ஓங்கி நிற்கக்கூடிய அந்த ஆலமரம் அது தருகிற நிழலில் சுகமாக ஜீவித்து கொண்டிருப்பார்கள். அதுதான் வாரிசு. ஆக இந்த சமூகத்தில் பிறக்கக்கூடிய எந்த ஒரு பிள்ளையும் சுயம்பாக போராடி ஜெயித்து வர வேண்டும். அவர்கள் யாராக பிறந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு ரகசியம் அவர்களே அறிய முடியும். அவர்கள் புலியாக பிறந்திருப்பார்கள். பெற்றோர் அவர்களை பசுவாக வளர்த்து விடுவார்கள். பசுவாக பிறந்துவிட்ட பிள்ளையை புலியாக மாற்ற முயற்சி செய்வார்கள். இந்த இரண்டுமே முடிவில் தோல்வியையும் சோகத்தையும் தரக்கூடியதாக அமைந்துவிடும். பிறக்கிற எந்த ஒரு பிள்ளையும் அது யார் என்பதை, அதன் சுயத்தை அது உணர்வதற்கும் அறிவதற்கும் உரிய சூழ்நிலையை நாம் உருவாக்குகிற போது ஒவ்வொரு மானுடமும் சுயமாக ஓங்கி உயர்ந்து நிற்பான். வாழ்வில் ஒரு அசாத்தியமான நிலையை அடைவான். ஆழ்மனதில் ஒரு நிறைந்த நிம்மதியோடு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவான். மானுட வாழ்வினுடைய வெற்றி என்பது எதில் அமைந்திருக்கிறது? ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஏனைய அலங்காரங்களில் நிறைந்திருக்கிறதா என்றால் இது எதிலும் அவை நிறைந்தில்லை. அவனுடைய நெஞ்சம் நிறைந்த நிம்மதி கொண்டிருக்கும் ஒரு வாழ்வுதான் அவன் வெற்றியாளன் என்று உணர முடியும். வெற்றியை இவ்வாறு நாம் ருசிக்க வேண்டும். மனம் நிறைந்த ஒரு வாழ்வு, நிம்மதி நிறைந்த ஒரு வாழ்வு எவர் ஒருவர் கைகொண்டிருக்கிறாரோ அவருடைய வாழ்வுதான் பூர்ணத்துவமான வெற்றியை பெற்றிருக்கிறது என்று பொருள். அத்தகைய ஒரு பூர்ணமான வெற்றியை பெற வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் தாங்கள் யார் என்கிற அந்த சுயத்தை உள்ளார்ந்து உணர்ந்து அதுவாக தான் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் ஒரு ஓவியர் என்று உணரக்கூடியவன் ஓவியனாக மாறுகிற போதுதான் அவனுக்கு அந்த நிம்மதி நிறைந்த வாழ்வு கிட்டும். பெரும்பான்மை சமூகத்திடையே நடந்த சில அனுபவ உண்மைகளின் சாராம்சத்தில் இருந்துதான் வருங்கால வாழ்வுக்கான சில விதிமுறைகளை நாம் வகுத்து தர இயலும். இந்த பூமியில் ஆகா ஓஹோ என்று வாழ்ந்த எண்ணிலடங்காத முன்னோர்களுடைய வம்சாவளியினர் வாரிசுகள் மூதாதையர்கள் தந்த பெரும் பாறாங்கல்லை கரைத்து கரைத்து மணல் துகளாக மாறி நிற்பார்கள். அவர்கள் மறந்து நிற்கிற ஒரு விஷயம், உன்னுடைய மூதாதையர்களில் யாரோ ஒருவன் முதலில் சுயம்புவாக தோன்றியிருப்பான். அவனைப் போல் நீ ஏன் மறுபடியும் ஒரு சுயம்புவாக நின்று நிலை பெறக்கூடாது? நடந்து முடிந்தவைகளை வாழ்ந்து மறைந்தவர்களுடைய பெருமைகளோடு ஆய்ந்து ஆய்ந்து அழுத்துக் கொள்வது ஏன்? ஒரு சுயம்பு என்று நாம் உணர்கிற போதுதான் சுயம்புவாக வாழ்வதற்கான வழிவகைகள் அடுத்த கணம் திறக்க ஆரம்பிக்கும். ஒரு மளிகை கடை நடத்தி ஒரு பெரியவர் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த மளிகை கடையை தந்து அப்படியே அதை தொடர்ந்து கொள் என்று கூறி சென்றிருப்பார். அந்த பிள்ளை ஒரு சுயம்பு. அடுத்த நிலையில் அவன் என்ன செய்வான்? அப்பா உணவுக்கான மூலப்பொருட்களை விற்றார், நாம் ஏன் அந்த மூலப்பொருட்களை சமைத்து விற்பனை செய்யக்கூடாது என்று ஒரு ஹோட்டலாக மாறுவான். அப்பா 8 அடி பாய்ந்திருப்பார். இவன் ஒரு சுயம்புவாக உருவெடுத்த நிலையில் அவன் 16 அடி பாய்வான். இப்படி எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் யார் என உணர்ந்து அவர்களுக்குள் இருக்கிற சுயம்பை சுயத்தை உணர்ந்து அதுவாக மாற நினைக்கிற போது வேங்கையென பாய்கிற பேராற்றல் அவர்களுக்குள் ஏற்படும். எந்த ஒரு மானிடனையும் நாம் அவன் யார், அவனுக்குள் இருப்பது யார், அதுவாக அவன் மாற வேண்டும் என முயற்சிக்கிற ஒரு வழியை நாம் தந்து உதவ வேண்டும். இந்த பூமியில எல்லாருக்கும் ஒரு காலம்தான், அதுக்கு மேலே இல்லை. ஒரு பயணம் போல் வாழ்ந்து மறைகிறோம். அப்படி மறைகிற நாம் மனக்குறைகள் இல்லாமல், ஆற்றாமைகள் இல்லாமல், ஏக்கங்கள் இல்லாமல் நிறைந்த மனதோடு நிறைவாக நாம் விடைபெறுகிற போது இருக்க வேண்டும். நல்ல ஒரு வாழ்வு நான் வாழ்ந்திருக்கிற நிறைவு எனக்கு இருக்குது, நிம்மதி இருக்குது அப்படிங்கிற மனநிறைவு அந்த முடிவில் வரணும். அப்படி வரணும்னா அவனுடைய தொடக்கம் அவன் ஒரு சுயம்பு என்பதை அறிந்து அதுவாக அவன் வாழ்ந்திருக்க வேண்டும். ஹரிஓ மகா காளி.